கோவை தொண்டாமுத்தூரில் அட்டகாசம் செய்யும் ரோலக்ஸ் காட்டு யானை, ரோலக்ஸை கட்டுப்படுத்த 2 கும்கி யானைகள் வரவழைப்பு. கோவை தொண்டாமுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ரோலக்ஸ் என அழைக்கப்படும் ஒற்றை காட்டு யானை அப்பகுதியில் விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி கால்நடைகளுக்கான தீவனங்களை தின்று வந்தது. மேலும் அருகில் உள்ள கிராமங்களிலும் புகுந்து வீடுகள் மற்றும் கடைகளை சேதப்படுத்தப்பட்டதுடன் பொதுமக்களையும் தாக்கி வந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் பொதுமக்களும் ரோலக்ஸ் காட்டு யானையை பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் அனுப்ப வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி டாப் ஸ்லிப் யானைகள் முகாமில் இருந்து முத்து மற்றும் நரசிம்மன் என்ற 2 கும்கி யானைகளை வனத்துறையினர் நேற்று இரவு தொண்டாமுத்தூர் அருகே தாளியூர் பகுதிக்கு அழைத்து வந்து நிறுத்தியுள்ளனர். இன்று முதல் இங்கு கும்கி யானைகள் ரோலக்ஸை கண்காணித்து அது ஊருக்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தாமல் தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளன. மேலும் யானையை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில் கும்பிகைகள் உதவியுடன் மடக்கி பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு செல்லும் திட்டமும் வனத்துறையினரால் வகுக்கப்பட்டு உள்ளது. ரோலக்ஸை கட்டுப்படுத்த கும்கி யானைகள் கொண்டு வரப்பட்டுள்ளதை அப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் நிம்மதி பெருமூச்சுடன் வரவேற்றுள்ளனர்.